18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்க பிள்ளையே, இப்போது உன் வாழ்வில் இருக்கும் எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் அனைத்தையும் நான் அறிந்தவனாக இருந்ததால் தான் உனக்காக இதை உன் கண்களில் காட்டினேன். இப்போது உனக்கு எது தேவையோ அதை இன்று இரவுக்குள்ளாகவே அது தானாக உன்னிடம் வந்து அதிசயங்களையும் நான் நடத்தி முடித்து விடுவேன். நீ எதை பற்றியும் கவலை கொள்ள வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களை யோசித்து மன போராட்டத்தோடு வாழ்வதை காட்டிலும் அப்பா கருப்பா எல்லாவற்றையும் நீ பார்த்துக்கொள் என பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்து விட்டு உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். உன்னுடைய கோபமும் கவலையும் நீ படுகிற பயமும் பதட்டமும் உன் இதயத்தில் சிறு சிறு ஓட்டைகளாக விழுந்து கொண்டிருக்கிறது. நீயாகவே உன்னை காயப்படுத்திக் கொள்ளவோ கஷ்டப்படுத்திக் கொள்ளவோ வேண்டாம். உன் வாழ்க்கையில் நடந்த உண்மைகள் எல்லாம் எனக்கு தெரியும். இப்போது ஒரு முக்கியமான கோரிக்கையை நிறைவேற்றி கொடு கருப்பா என்று தானே என்னிடம் கேட்டிருக்கிறாய். அதை நிச்சயமாக நானே உனக்கு நிறைவேற்றி தருகிறேன். எந்த மனிதனுடைய மனம் எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும் என நினைக்கிறதோ அந்த மனதிற்கு நல்லதே நடக்கும். எந்த மனிதன் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என நினைக்கிறானோ அந்த மனிதனும் நன்றாகவே இருப்பான். இதை பின்பற்றிப்பார், உன் வாழ்க்கை மிக சிறப்பானதாக இருக்கும். எதையும் மாற்றும் சக்தி கொண்ட இந்த கருப்பசாமி உன் தலைவிதியையும் நல்ல முறையில் மாற்றி எழுதப் போகிறேன். இனி 16 செல்வங்களும் பெற்று நீ பெருவாழ்வு வாழப் போகிறாய். என் வார்த்தையில் நம்பிக்கை வை என் தங்கமே. உன்னை கெடுப்பதற்கும் அழிப்பதற்கும் எத்தனை பேர் வந்தாலும் சரி, அதே இடத்தில் உனக்காக நான் ஒருவனை நிறுத்துவேன். அவன் ரூபத்தில் நானே வந்து உன்னை காப்பாற்றி கரை சேர்ப்பேன். என் அன்பு பிள்ளையாகிய நீ எனது பக்தனாகவும் இருக்கிறாய். நான் ஒருபோதும் உன்னை நிலைகுலைய விடமாட்டேன் என் செல்வமே. உனக்காக எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வந்து 1000 கரம் கொண்டு பாதுகாப்பேன். உன்னுடன் உன் கூடவே இனிமேல் நான் இருக்கப் போகிறேன். உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நான் உன் அருகிலிருந்து உனக்கான விஷயங்களை பார்த்து கொள்ளப் போகிறேன். என்னை உன் பக்தியாலும் நம்பிக்கையாலும் ஆனந்தத்தில் மூழ்கச் செய்த என் அன்பு குழந்தையான உன் வாழ்வில் இனி இருள் ஒளிவராமல் ஒளிபட்டு இருள்படாமல் எல்லாவற்றையும் சரி செய்வேன். இருள் ஒளி எல்லாம் கலந்த மனித வாழ்க்கையில் உன்னுடன் இருக்கும் இருள் எனும் துன்பத்தை நீக்கி உனக்கு இனி ஒளிமயமான பிரகாசமான வாழ்க்கையை தரப்போகிறேன். நான் கொடுக்கும் அனைத்தையும் மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். நீ நினைத்தது நடக்கவில்லையே என இனிமேலும் மனம் வருந்த அவசியம் இருக்காது என் செல்லமே. உனக்கு எது சிறந்தது என எனக்கு தெரியும். உன் எதிர்காலத்தை பற்றி நீ பயப்படவே வேண்டாம். இதுநாள் வரை நீ பார்த்திராத உன் வாழ்க்கையில் ஒருபோதும் எதற்காகவும் பின்வாங்காமல் முன்னேறி போய்க்கும் விலகப் போகிறது. கூடிய சீக்கிரம் உனக்கான நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேரும். நீயே நினைத்து பார்க்காத அளவிற்கு உன்னை நான் உயர்த்தப் போகிறேன் என் தங்கமே. இப்பொழுது நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உன் வலியும் வேதனையும் எனக்கு புரிகிறது. நான் உன் மீது இரக்கம் காட்டவில்லை என்று நினைத்து தவறாக யோசித்து தானே என் மீது நீ கொஞ்சம் கோபத்தோடும் வருத்தத்தோடும் இருக்கிறாய்.
ஆனால் உண்மையிலேயே என் கண்ணின் இமை போல நான் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கான விடியமும் நெருங்கி வந்து கொண்டே இருக்கிறது. இன்று இரவு பொழுதை மட்டும் கடந்து வந்துவிடு. நாளை விடியலில் உனக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் உன் வீட்டு வாசலில் உனக்காகவே வந்து காத்திருக்கும் என் தங்கமே. இனி நீ ஒரு நொடி கூட எதை நினைத்தும் கவலைப்படும்படி நான் உன்னை விட்டு வைக்க மாட்டேன். சகல செல்வங்களும் சகல சந்தோஷங்களும் என் அன்பு பிள்ளையான உனக்கு கிடைக்கும்படி நான் அற்புதம் செய்ய போகிறேன். இனி எல்லாமே உனக்கான நல்லதாக மட்டுமே நடக்கும். எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உன் சந்தேகம் எனும் அரக்கனை வைத்துக் கொள்ளாதே. சந்தேகம் உன் மனதுக்குள் முன்வாசலில் வந்துவிட்டால் உன் மனதில் இருக்கும் நம்பிக்கை பின்வாசல் வழியாக வெளியேறிவிடும். அந்த சந்தேகம் இருக்க விடாது. உன் நம்பிக்கையை நலிவடைய செய்து உனக்குள் பயத்தை ஏற்படுத்திவிடும். அதனால் நீ ஜெயிக்க வேண்டும், சந்தோஷமாய் வாழ வேண்டும் என நினைத்தால் சந்தேகத்தையும் குழப்பத்தையும் தேவையில்லாத சங்கடங்களையும் இந்த கருப்பசாமி. நான் ஏதாவது ஒரு வழியில் யார் ரூபத்திலாவது வந்து உன்னிடம் பேசுவேன். உன் மனம்தான் இப்போதைக்கு உனக்கு பிரச்சனையாக இருக்கிறது. முதலில் உன் வாழ்வில் உன்னிடம் இருப்பது எதுவோ அதை கொண்டு அதற்கு திருப்திகரமாக வாழ்ந்து கொண்டு நன்றி சொல்ல பழகு என் தங்கமே. சும்மாவே எல்லா விஷயங்களையும் நினைத்து குழப்பிக்கொண்டே இருக்கிற உன் மனதிற்கு முதலில் அமைதியை கொடு. உன் மனம் தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் உன்னை பயமுறுத்தி பயப்படுத்தி உன்னிடம் அது சரியில்லை இது சரியில்லை என குறையும் குற்றமும் சாட்டச் சொல்கிறது. முதலில் இல்லாதவைகளை நினைத்து வருத்தப்படுவதை விட்டுவிட்டு, இழந்தவைகளை நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு இருக்கும் விஷயத்திற்காக நன்றி சொல்லி வாழ பழகு. உன்னிடம் இல்லாதது தானாக உன்னை தேடி வரும். தேவையில்லாமல் நீ கண்ணீர் வடிப்பதற்கு பதிலாக எப்போது முகத்தை சிரித்த புன்முறுவலோடு வைத்துக்கொள். உனக்கு ஒரு நல்ல இடமாற்றத்தை நான் தருவேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்வில் எல்லா நன்மைகளும் நடக்கப் போகிறது. கவலை கொள்ள வேண்டாம் என் தங்கமே. உன் சூழ்நிலையை நன்கு உணர்ந்த நான் ஏமாற்றமே இல்லாத மனமகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு தருவேன்.